தந்தனாதீன தந்தனாதீனம் தந்தனாதீனம் தந்தானே தன தந்தனாதீனம் தந்தானே தந்தனாதீனம் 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 தந்தானே தன தந்தனாதீனம் தந்தானே. ஏழுமலை மீதினிலே எழுந்தருளும் சாமி அவர் எங்கள் குலசாமி, அந்த ஏழுமலை சாமி. துளசி மாலை அணிந்து கொண்டு தூய உடை உடுத்தி கொண்டு திருமலைக்கு செல்வோமே, அங்கு சீனிவாசனை காண்போமே. தந்தனாதீனம் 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 தந்தானே தன தந்தனாதீனம் தந்தானே தந்தனாதீனம் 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 தந்தானே தன தந்தனாதீனம் தந்தானே. ஒண்ணாமலை ஏறி நம் பாவங்களை போக்கி புண்ணியம் நாமும் பெறுவோம். ஒண்ணாமலை ஏறி நம் பாவங்களை போக்கி புண்ணியம் நாமும் பெறுவோம். புருஷோத்தமனை தொழுவோம். கோவிந்தா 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 என்றே கோஷங்களோடு வந்திடுவோம், நாம் கும்மாளமாய் பாடிடுவோம். ரெண்டாம் மலையான சேஷமலை மீதேறி ஆதிசேஷனை நாம் தொழுவோம், நம் ஜனன பயனை பெறுவோம். கோவிந்தா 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 என்றே கோஷங்களோடு வந்திடுவோம், நாம் கும்மாளமாய் பாடிடுவோம். மூணாம் மலையான வேதமலை மீதேறி வேதங்களை அறிவோம், வீண ஞானத்தை ஒழிப்போம். கோவிந்தா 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 என்றே கோஷங்களோடு வந்திடுவோம், நாம் கும்மாளமாய் பாடிடுவோம். நாலாம் மலையான கருடமலை மீதேறி கருடாழ்வாரை துதிப்போம், நம் கவலைகளை ஒழிப்போம். கோவிந்தா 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 என்றே கோஷங்களோடு வந்திடுவோம், நாம் கும்மாளமாய் பாடிடுவோம். ஐந்தாம் மலையான விருஷபமலை மீதேறி மோட்சம் நாம் பெறுவோம், அந்த விருஷப மன்னனை நினைப்போம். கோவிந்தா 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 என்றே கோஷங்களோடு வந்திடுவோம், நாம் கும்மாளமாய் பாடிடுவோம். ஆறாம் மலையான அஞ்சனமலை மீதேறி அனுமானை தொழுவோம், நாம் புத்திர பாக்கியம் பெறுவோம்.
கோவிந்தா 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 என்றே கோஷங்களோடு வந்திடுவோம், நாம் கும்மாளமாய் பாடிடுவோம். ஏழாமலையான ஆனந்தமலை மீதேறி ஆண்டவனை காண்போம், நாம் அகம் குளிர தொழுவோம். ஆதிசேஷனும் வாயும் மனதில் கொண்ட ஆனந்தத்தை நாம் அடைவோமே, ஆனந்தத்தை நாம் அடைவோமே. கோவிந்தா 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 என்றே கோஷங்களோடு வந்திடுவோம், நாம் கும்மாளமாய் பாடிடுவோம். தந்தனநாதின தந்தனநாதினம் தந்தனநாதினம் தந்தானே தன தந்தனநாதினம் தந்தானே தன தந்தனநாதினம் தந்தானே.